காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட ரயில்வே சாலையில் உள்ள காஞ்சிபுரம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையில் மகப்பேறு சிகிச்சை பிரிவில் ஒரு மாதத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பிரசவங்களுக்கு மேல் நடக்கிறது. இங்கு பிரசவம் முடித்தவர்கள் தங்கள் குழந்தைகளுடன் வீடுகளுக்கு சிரமமின்றி செல்ல ஏதுவாக இலவச தாய் சேய் ஊர்தி செயல்பாட்டில் உள்ளது. இந்த ஊர்தி ஒருமுறை தாய் சேய் இறக்கிவிட சென்றுவிட்டால் திரும்ப வரும் வரை டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டவர்கள் வாகனத்திற்காக காத்திருக்கும் சூழல் உள்ளது. இந்த நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு கூடுதலாக இலவச தாய் சேய் ஊர்திகளை வழங்கி வாகனத்திற்காக காத்திருக்கும் நிலையை போக்க நடவடிக்கை எடுக்க தாய்மார்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் பிரசவம் பெற்ற பெண்கள் கை குழந்தையுடன் காத்திருக்கும் சூழலை போக்க புதிய தாய் சேய் வாகனத்தை கூடுதலாக ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள தனியார் தொழிற்சாலை வழங்கியிருந்தது. இந்நிலையில் இன்று காஞ்சிபுரம் மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார்.